ஏன்னா மக்களை போற போக பார்த்தா இவங்க டிஆர்பி காண்டி கண்டென்ட் கலர் கலரா கொடுப்பாங்க போலயே. இல்ல எனக்கு ஒன்றும் புரியல மக்களை, எதெல்லாமோ பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை சீசன் முடிய போகுது. ஆனா இந்த வாரம் உட்காந்து முக்கி முக்கி வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொடுக்கறதுக்காண்டி பல பேரை வீட்டுக்குள்ள அனுப்பி பல விதமா கண்டென்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள பார்த்தா சடனா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வேற கொடுத்துருக்காங்க, இந்த வாரம் மிட் வீக் எவிக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, மிட் வீக் எவிக்ஷன் கூட நமக்கு பெருசா ஒன்றும் தப்பா தெரியல, கண்டிப்பா வைக்கலாம், தாராளமா நல்லா தான் இருக்கும். ஆனா அந்த மிட் வீக் எவிக்ஷனை வீட்டுக்குள்ள வந்திருக்க அந்த 8 பேர் நாங்க தான் பண்ணணும்னு சொல்லி வீட்டுக்குள்ள உள்ளவங்க ஒரு கண்டென்ட் சொல்றாங்க. ஆக்சுவலா இப்ப எதை நம்ப எதை நம்பாம இருக்க, என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிற சுத்தமா புரியல. இப்ப மிட் வீக் இருக்குமா இருக்காதான்னு சில பேருக்கு டவுட் வர ஆரம்பிச்சு. ஏன்னா ஆல்ரெடி வீட்டுக்குள்ள ஆல்ரெடி இன்னொரு கண்டென்ட் வேற இருக்கு. வீட்டுக்குள்ள வந்து அந்த 8 பேரும் வீட்டுக்குள்ள இருக்க 2 பேரும் ஸ்வாப் பண்ணிப்போம், நாங்க 2 பேர் உள்ள வந்துரும், நீங்க 2 பேர் வெளியே போயிருவீங்க அப்படின்னு ஒரு கண்டென்ட் சொல்றாங்க. அந்த கண்டென்ட் உண்மையா பொய்யான்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு வரத்துக்கு வீட்டுக்குள்ள எந்த ஒரு டாஸ்க் நடக்கல. மேபி நாலுல இருந்து டாஸ்க் நடக்கலாம். மேபி நாலுல இருந்து டாஸ்க் நடந்தா கூட புதன் வியாழன் வெள்ளி இந்த 3 நாள் தான் டாஸ்க் நடக்கும். மோஸ்ட்லி வெள்ளிக்கிழமை டாஸ்க் வைக்க மாட்டாங்க. புதன் வியாழன் வச்சா கூட சரி, வெள்ளிக்கிழமை கூட வச்சுக்கலாமே. புதன் வியாழன் வெள்ளி டாஸ்க் வச்சா கூட என்ன டாஸ்க் வைப்பாங்க, எதை பேஸ் பண்ணி ஸ்வாப் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியல. சோ எனக்கு தெரிஞ்ச ஸ்வாப்பிங் அப்படிங்கிறது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி தோணுது. சரி ஓகே, அதை தூக்கி சைட்ல வச்சிடலாம். அந்த மிட் வீக் எவிக்ஷன் ஒன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த மிட் வீக் எவிக்ஷன் யார் கையில இருக்கு? அந்த மிட் வீக் எவிக்ஷன் ஆச்சும் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்தா அது என்ன நாங்க பண்ண போறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. எவிக்ஷன் அப்படிங்கிறது மக்கள் கையில தானே இருக்கு. மக்கள் தான் ஓட்டு போட்டு ஒரு நபரை வீட்டுக்குள்ள இருக்கணுமா வேணாமான்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்க. சடனா பார்த்தா வீட்டுக்குள்ள திருப்பி ஒரு கண்டென்ட் கொடுத்து வச்சிருக்காங்க. இவங்க ஆக்சுவலா வீட்டுக்குள்ள உள்ளவங்களை மட்டும் கண்டென்ட் கொடுத்து குழப்பல ப்ரோ, நம்மளையும் குழப்பிட்டு இருக்காங்க. நமக்கு அது பிராங்கான்னு தெரியல. மிட் வீக் எவிக்ஷன் மக்களுக்கான ஓட்டை பேஸ் பண்ணி பண்ணுவாங்களா இல்ல எப்படி அவங்களே பண்ணுவாங்களோன்னு தெரியல. மொத்தத்துல இந்த வாரம் மக்களே குழம்பி போய் தான் இந்த ஷோ பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் உண்மை. ஓகேவா? சரி ஓகே, அந்த மிட் வீக் எவிக்ஷன் யார் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்லி பாத்துடலாமா? ஆக்சுவலா இதையுமே நான் 2 பேசஸ்ல பாக்குறேன். இப்போ ஓட்டின் அடிப்படையில வந்துச்சுன்னா என்னால ஒரு 2 பேரை கண்டிப்பா சொல்ல முடியும். அந்த 2 பேர்ல யாரோ ஒருத்தர் தான் வீட்டை விட்டு வெளியே போவாங்க. ஒன்னு பவித்ரா, ரெண்டாவது விஜய் விஷால். என்ன ப்ரோ 2 பேரை சொல்றீங்கன்னா, எஸ் அருண் அவர்களுக்கு இப்போ ஓட்டுகள் பயங்கரமா வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. பரவாயில்ல, கடைசி நாட்கள்ல ஓட்டுகள் வருது. ஆனா விஜய் விஷாலை பொறுத்த வரைக்கும் அவன் அந்த வீட்டுக்குள்ள சுத்தமா டவுன் ஆயிட்டான். ஏன்னா நீங்களே கவனிச்சிருப்பீங்க, காலையில இருந்து வீட்டுக்குள்ள தொடர்ந்து வர்றவங்க எல்லாருமே விஜய் விஷாலை பிடிச்சி போட்டு அடின்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்க சொல்ற கண்டென்ட் எல்லாமே நீ 2 பொண்ணுங்களை ஏமாத்திட்ட, 2 பொண்ணுங்களை ஏமாத்திட்டேன்னு சொல்லிட்டு நியாயப்படி இது எப்படின்னு எனக்கு தெரியல. அவன் தர்சிகாட்ட பழகுன தப்பு தான், அது அவனே ஒத்துக்கிட்டான், ஒரு மாதிரி பழகிட்டாங்க ஓகே. ஆனா அவன் நிறைய இடங்கள்ல அவனே சொல்லிட்டான் எனக்கு லவ் செட் ஆகாது, லவ் செட் ஆகாது. இருந்தாலுமே அவன் செட் ஆகுது செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்பேஸை கொடுக்க தான் செஞ்சான். அது அவனுக்கான மிகப்பெரிய தப்பு தான். அந்த ஸ்பேஸை அந்த பொண்ணு எடுத்துக்கிட்டு ஒரு வித்தியாசமா அந்த பையன் கூட க்ளோஸ் ஆயிட்டாங்க, அது ஓகே. அது விஷால் மேல மிகப்பெரிய தப்பு இருக்கு, ஓகேவா? அதை அவன் கிளியர் கட்டா கட் பண்ணி விட்டு நவுண்டு வந்திருக்கும். நான் கட் பண்ணல, அந்த பொண்ணுக்கான ஃபீலிங்ஸை வளர்த்துட்டான், அது ஓகே. ஆனா இப்ப சடனா என்ன ஆகுதுன்னா, நீ தர்ஷிகாவை ஏமாத்திட்ட, அன்சிதாவை ஏமாத்திட்ட, தர்ஷிகாட்ட பழகுன மாதிரி தான் அன்சிதாட்ட பழகுன, அப்ப 2 பொண்ணுங்களை ஏமாத்திட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் நான் லாஸ்ட் வீடியோல சொன்ன மாதிரி இந்த வீடியோ சொல்றேன், தர்சிகாட்ட இவன் பழகுன தப்பு தான். அதுக்கு அவன் அந்த வீட்டை விட்டு வெளியே போனா மட்டும்தான் அதை தீர்க்க முடியும். ஆனா வீட்டுக்குள்ள வர்ற நீங்க எல்லாருமே அந்த கண்டென்ட் ரிட்டன் ரிட்டன் எடுத்து எடுத்து பேசி அந்த கண்டென்ட் நீங்க தான் பெருசு பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப எடுத்துக்காட்டு இப்ப சாச்சனா ஒன்று பேசுனாங்க. சாச்சனாக்கு அந்த பிளே பாய்னா என்னன்னே தெரியல. பிளே பாய்க்கு ஆக்சுவல் மீனிங் என்ன, அதை யாரை பார்த்து சொல்லுவோம், எப்படிப்பட்ட பசங்களை பார்த்து சொல்லுவோம், எதுவுமே தெரியல. எடுத்தடுப்புல எப்படி எடுத்தடுப்புல சொல்லியாச்சு, நீ வந்து ஒரு பிளே பாய் மாதிரி தெர்ற, வந்து இப்ப லவ்வர் பாய் இல்ல, நீ ஒரு பிளே பாய் அப்படி சொல்லி சொல்றாங்க. அவன் பிளே பாய்ன்னு சொன்ன மொத்தமா உடஞ்சிட்டான். மொத்தமா உடஞ்சு அவனுக்கு என்ன பண்ணு தெரியாம இப்ப குமிரிட்டு போய் உட்காந்துருக்கான். என்ன பொறுத்த வரைக்கும் அந்த ரீசனால அவனுக்கு இப்ப பெருசா ஓட்டுகள் கூட வர மாட்டேங்குது. அவன் பாட்டம் வந்துட்டான், ஓகேவா? சோ அதனால என்ன பொறுத்த வரைக்கும் ஓட்டின் அடிப்படையில பார்க்க போனா விஜய் விஷால தூக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. விஜய் விஷால தூக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. பவித்ரா அவர்கள் ஓட்டு கம்மியா தான் இருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு பவித்ரா டாப் 5 கொண்டு போயிருவாங்க. ரெண்டாவது சௌந்தர்யாவை தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா வீட்டுக்குள்ள அவங்க கையில தான் அந்த பவர் இருக்குன்னு ஒன்று சொல்றாங்களே. மேபி இந்த வரப்போற இந்த 3 நாட்கள்ல வீட்டுக்குள்ள ஏதாவது வித்தியாசமா ஒரு டாஸ்க் வச்சு அந்த டாஸ்க் மூலமா ஏதாச்சும் ஒரு பாயிண்ட்ஸ் எடுத்து அந்த பாயிண்ட்ஸ் மூலம் இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு டிசைட் பண்ணி ஒருத்தர் எவிக்ட் பண்ணோம்னா கண்டிப்பா எல்லாருமே அந்த சௌந்தர்யாவை தான் கை காமிப்பாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும் சௌந்தர்யா மேல கொஞ்சம் காண்டில தான் சுத்திட்டு இருக்காங்க. ஆனா வீட்டுக்குள்ள போகும்போது ஒரு 2 பேர் வந்து சௌந்தர்யா வச்சு செய்ய போறேன்னு சொல்லி போனவங்க நல்ல வேளை வீட்டுக்குள்ள போய் நல்லவங்களா மாறிட்டாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த கண்டென்ட் நான் வந்து வர்ஷினி அவர்களையும் Fat Man அவர்களையும் எடுத்து பேசி ஆகணும். ஏன்னா இந்த 2 பேரும் தான் வீட்டுக்குள்ள போயிட்டு நிறைய விஷயங்களை உடைக்க போறேன்னு சொன்னாங்க. ஆனா பரவாயில்ல, வீட்டுக்குள்ள போயிட்டு அந்த விஷயங்களை ரொம்ப மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணிருக்காங்க. இப்போ வர்ஷினி அவர்களை பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யா கூட்டே ஒரு விஷயங்களை சொல்லிட்டாங்க. நீ இந்த வீட்டுக்குள்ள நல்லா தான் கேம் ஆடிட்டு இருக்க, உனக்கான உழைப்புகளை சூப்பரா போட்டுட்டு இருக்க, எல்லாமே ஓகே ஓகே, நீ எல்லாம் நல்லா தான் பண்ற, வெளியே நீ வந்து சம்பாதிக்கிற சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் ஆடியன்ஸ் எல்லாமே நீ கஷ்டப்பட்டு எடுக்கிறது. ஆனா ஏதோ ஒரு டைம்ல ஏதோ ஒரு கட்டத்துல உனக்காண்டி வெளியே சப்போர்ட் பண்ற ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா ஒரு எல்லையை தாண்டி போயிடுறாங்க. உனக்கு சப்போர்ட் பண்றக்காண்டி ஒரு சில வேலைகளை கொஞ்சம் தாண்டி பண்ணிடுறாங்க. அப்படி பண்ணும்போது அதை சுத்தி இருக்க நிறைய பேர் ஹர்ட் பண்ணுது. எடுத்துக்காட்டுக்கு என்னையுமே நிறைய பேர் வச்சு செய்சின்னு செஞ்சிருக்காங்க. அது வந்து அது பார்க்க நல்லா இல்ல, ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. நான் வந்து ஒன்னு எனக்கு பிடிக்கும், ஓகே, ஒன்னு எனக்கு பிடிக்கும். ஆனா இருந்தாலும் நீ பண்ற தப்புகள் ஏதாவது ஒன்று சொன்னா அதுக்கு என்ன வச்சு அடியே நடிக்கிறாங்க. அந்த விஷயங்கள் ரொம்ப தப்பா இருந்த மாதிரி இருக்கு. அது வந்து உன்னோட பேர் தான் கெடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா கிட்ட ரொம்ப ஓப்பனாவே வர்ஷினி அவர்கள் சொல்லிட்டாங்க. அதுக்கு சௌந்தர்யா ரொம்ப ஓப்பனா எனக்கு என்ன நடக்குன்னு தெரியல, வெளியே வந்து என்ன நடக்குன்னு தெரியல மச்சான், ஆனா ஏதோ நீங்க எல்லாம் சொல்றீங்க அப்படி நடக்கு இப்படி நடக்குன்னு, அதை வச்சு என்னால உணர முடியுது ஏதோ நடக்குதுன்னு. அப்படி என்ன வச்சு என்னோட பேரை வச்சு உன்னை யாராச்சும் ஹர்ட் பண்ணியிருந்தா என்ன மன்னிச்சுக்கோ மச்சான், எனக்கு எதுவுமே தெரியாது, கண்டிப்பா வெளியே வந்து அது என்னன்னு சொல்லி நான் கண்டிப்பா பாக்குறேன். ஆனா நான் எதுவுமே பண்ணல மச்சான், அது உனக்கே தெரியும், நான் உள்ளதான் உட்காந்துருக்கேன், நான் என்னோட உழைப்புகளை போட்டுட்டு இருக்கேன், இது எப்படி போயிட்டு இருக்கு என்ன மாதிரி போயிட்டு இருக்கு எனக்கு தெரியல. ஆனா என்ன வச்சு உனக்கு வந்து ஒரு விஷயம் ஹர்ட் ஆயிருக்குன்னா அந்த விஷயத்துக்கு கண்டிப்பா நான் தான் ஜென்யூனா சாரி கேட்கணும், என்ன மன்னிச்சுக்கோ மச்சான்னு சொல்லிட்டு வர்ஷினி கிட்ட ரொம்ப ஜென்யூனா சௌந்தர்யா சாரி கேட்டாங்க. அதுல உடனே வர்ஷினி அவர்களுமே ஒரு பாயிண்ட் எடுத்து சொல்லிட்டாங்க, இல்ல பரவாயில்ல, அது உனக்கு ஒண்ணும் தெரியாதுல, உன் கையில எதுவுமே இல்லை, அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு விஷயங்கள் பண்ணும்போது நானும் திருப்பி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கேன், ஏன்னா அவ்வளவு விஷயங்களை என்ன அட்டாக் பண்ணாங்க, நானும் திருப்பி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு வர்ஷினி அவர்களும் இறங்கி பேசிட்டாங்க. ஆனா வர்ஷினி அவர்கள் நல்லா நடிக்கிறாங்க. வெளியே உட்காந்துருக்கும் சும்மா சும்மா சௌந்தர்யாக்கான ஃபேன்ஸை போட்டு நோண்டி நோண்டி ஒரு விஷயங்களை பண்றது, நல்லா நோண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆப்போசிட்ல அவங்க அடிக்க ஆரம்பிச்சு அது ஒரு வித்தியாசமா போக ஆரம்பிச்சாங்க. இருந்தாலுமே வர்ஷினி சொல்ற மாதிரி ஒரு எல்லையை தாண்டி நிறைய விஷயங்கள் போக தான் செஞ்சு அது எல்லா ஃபேண்டமும் பண்றாங்க. அது சௌந்தர்யா ஃபேண்டம் மட்டும் நான் சொல்ல மாட்டேன், எல்லா ஃபேண்டமும் அதை பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த விஷயங்கள் எல்லையை தாண்டும் போது இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தர் ஹர்ட் ஆக தான் செய்வாங்க. அந்த அந்த விதத்துல தான் வர்ஷினி அவர்கள் இப்போ ஹர்ட் ஆகி வீட்டுக்குள்ள போய் பேசியிருக்காங்க. அதே மாதிரி Fat Man அவர்களுமே ரொம்ப தெளிவா ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தாங்க. என்னன்னா சௌந்தர்யா வந்து லிவிங் ரூம்ல உள்ள சோஃபால நம்ம Fat Man கூட உட்காந்துருப்பாங்க. அப்போ ஒரு மாதிரி டல்லா உட்காந்துருக்கிறத பார்த்து நம்ம Fat Man வந்து கேட்பாங்க, ஏன் டல்லா உட்காந்துருக்கு, என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல தொடர்ந்து ஒவ்வொருத்தரா PR team PR team PR team ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஏதோ நான் பிஆர் டீம் வச்சு தான் இவ்வளோ தூரம் வந்த மாதிரி ஆகுது, அப்போ எனக்கான உழைப்பு நான் போட்டு அந்த எஃபர்ட்லாம் காணாம போயிருது, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கும்போது Fat Man ரொம்ப தெளிவா ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. என்னன்னா, சொல்றவன் சொல்லிக்கிட்டே தான் இருப்பான், வெளியே சொல்றவன் சொல்லிக்கிட்டே தான் இருப்பான், அதெல்லாம் ஒரு பொறாமை, உன்னை தாண்டி வர முடியலன்னு ஒரு பொறாமையில ஒரு சில விஷயங்களை பேச தான் செய்வாங்க. அதை நீ கண்டுக்காத கடந்து வந்துகிட்டே இரு. நீ உனக்கான உழைப்பு போடுற, உனக்கான உழைப்புக்கு தான் வெளியே ஒரு சப்போர்ட் கிடைக்குது, பயங்கரமான ஒரு சப்போர்ட்டை சம்பாதிச்சு வச்சிருக்க. ஏதோ ஒரு சில இடங்கள சின்ன சின்ன மிஸ்டேக் நடக்க தான் செய்யும், அந்த மாதிரி மிஸ்டேக் கண்டிப்பா நடந்துட்டு தான் இருக்கு, அதை நீ கண்டுக்காத, உனக்கான உழைப்பணி போடுற, உனக்கான சப்போர்ட் வெளியே கிடைச்சிட்டு இருக்கு. கண்டிப்பா சொல்றேன், இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போகும்போது நீ சம்பாதிச்ச அந்த ஒரு ஆர்கானிக் ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, ஒரு ஆர்கானிக் சப்போர்ட்டர்ஸ், அந்த சப்போர்ட்டர்ஸ் நீ போய் பார்ப்ப, அப்போ உனக்கு தெரியும் நீ எவ்வளவு பெரிய சப்போர்ட்டர்ஸ் வெளியே ஏர்ன் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு. அதனால நீ எதுவும் யோசிக்காதன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசியிருப்பாங்க. நல்ல வேலை இந்த ரெண்டு பேர் தான் போட்டு பொழக்க போறாங்கன்னு நினைச்சா இந்த ரெண்டு பேர் பயங்கர சப்போர்ட்டிவா பேசியிருக்காங்க. சப்போர்ட்டிவ்னு சொல்றதோட இருக்கிற ரியாலிட்டியை வந்து அங்க பேசிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கறது உண்மை, ஓகேவா? அதை விட்டாச்சு. இப்போ எனக்கு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வீட்டுக்குள்ள வந்து ஒரு சில பேர் கொஞ்சம் ஒரு சில இடங்களில் Soundariya மேல ஒரு மன வருத்தத்துல தான் இருக்காங்க. மன வருத்தம்னு சொல்றதோட ஒரு சில பேர் பொறாமையில இருக்காங்க. இப்போ நம்ம சாச்சம்மா தேவி டோயெல்லாம் பொறுத்தவரைக்கும் வந்தோடனே பெருசா நம்ம Soundariya பேசல, ஏன்னா அவங்களுக்கு ஒரு பொறாமை இருக்கு, நம்ம ஒரு மிகப்பெரிய பிளேயர், நமக்கு இந்த இடம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு பொறாமை இருக்க தான் செய்யுது. அப்ப அந்த பிளேயர் வந்து கண்டிப்பா அந்த எவிக்ஷன் அப்படின்னு ஒன்று வரும்போது கண்டிப்பா ஓட்டு போடுறத Soundariya மேல தான் கொண்டு போட்டுவாங்க. இது ஆக்சுவலா அந்த 8 பேர் டிசைட் பண்றதா இருந்தா சொல்றேன், அந்த 8 பேர் டிசைட் பண்றதா இருந்தா கண்டிப்பா அது எங்க போய் விழும்னா Soundariya மேல தான் போய் விழும். ஸோ மேபி Soundariya அவர்களும் எவிக்ட் ஆக வாய்ப்பு இருக்குமா? ஒன்று அவங்க கையில் இருந்துச்சுன்னா அது என்ன பொறுத்த வரைக்கும் போல்டா சொல்லுவேன் Soundariya தான். ஆனால் மக்கள் ஓட்டுன்னு வந்துச்சுன்னா விஜய் விஷால் பவித்ரா அந்த ரெண்டு பேர்ல தான் யாரோ ஒருத்தர் வெளியே போவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கு, ஏது நடக்கு, யார் வெளியே போவா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வர்ஷினி அவர்கள் பேசுனது ரொம்ப நல்ல விஷயம். Soundariya நிறைய விஷயங்களை ஒத்துக்கிட்டு அதில் மன்னிப்பும் கேட்டிருக்காங்க. Fat Man அவர்கள் பேசுனது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், ஒரு சப்போர்ட்டிவா பேசியிருக்காங்க. ஏன்னா வெளியிருந்து வர்ற ஒருத்தவங்க அடிச்சா மட்டும் தான் அவங்க லோ ஆவாங்க, ஓகேவா? ஆனா அந்த வகையில் நீ ஆர்கானிக் ஃபேன்ஸ் தான் சம்பாதிச்சிருக்க அப்படிங்கும்போது கண்டிப்பா Soundariya வந்து கொஞ்சம் பூஸ்ட் அப் ஆயிருப்பாங்க. இது ஒரு நல்ல விஷயமா நான் பாக்குறேன். ஏன்னா நான் கொஞ்சம் வித்தியாசமா நினைச்சு பேசியிருந்தேன், Fat Man அவர்கள் நானே கொஞ்சம் வித்தியாசமா நினைச்சு பேசியிருந்தேன். ஏன்னா அவங்க ஸ்பேஸ்ல அப்படிலாம் பேசியிருந்தாங்க, அடி பொழக்க போறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த விஷயங்கள்லாம் மாறுதலாகி வீட்டுக்குள்ள பண்ணியிருக்க விஷயங்கள் நல்லா தான் இருக்கு. இருந்தாலுமே நான் இப்போ சர்டிஃபிகேட் கொடுக்க விரும்பல. நாளைக்கு இந்த வீட்டுக்குள்ள நிறைய டாஸ்க் இருக்கலாம், அந்த டாஸ்க்ல ஏதாவது மாறுதல் இருக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.